மோதிரம் போடுறது வந்து அழகுக்காக மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு விரலுக்குமே ஒவ்வொரு தனித்தனி அர்த்தம் இருக்குது. எந்தெந்த விரலில் போட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் மோதிரம் போடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம், சரிங்களா? அதுலேயும் வந்து இந்த கல்யாணம் இதெல்லாம் ஆரம்பிக்கும் போது என்கேஜ்மெண்ட் அப்படின்னாவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மோதிரம் போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு வந்து இந்த மோதிரம் போடுறதுல வந்து நிறைய ரகசியங்கள் இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கட்டை விரலில் மோதிரம் போட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா மன உறுதியும் தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சுட்டு விரலில் நம்ம மோதிரம் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நல்லா தலைத்தன்மையும் கீர்த்தி, அதாவது வெற்றி, இது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நடுவிரலில் மோதிரம் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி, சமநிலை, நல்ல யோசனை இது எல்லாமே வர்றதுக்கு வந்து உதவுமாமா. நம்ம மோதிர விரல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் நம்ம மோதிரம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு, காதல், குடும்ப பந்தம் இது எல்லாமே வலுவாகுமா. அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா திருமண மோதிரம் வந்து இந்த மோதிர விரலில் வந்து போடுவாங்க. அடுத்து இந்த சுண்டு விரல், அதாவது சிறு விரல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதில் மோதிரம் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Athistam, வணிகத்தில் முன்னேற்றம், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த தடவை வந்து நீங்கள் மோதிரம் போடும்போது எந்த விரலில் வந்து நம்ம போடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மோதிரம் போடுங்க. உங்களை எத்தனை பேருக்கு மோதிரம் போடுறது பிடிக்கும், நீங்கள் எந்தெந்த விரலில் மோதிரம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.